ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல் தலையத்தில் சிந்து கிடையாது, நல்ல ஒரு ரத்த சவலையில் கண்ணு காலக்கண்ணு பார்த்து ரத்த சவலையில் கண்ணு மாடு சுழி சுத்தங்க, குறக்கடவு இல்லைங்க. ரெண்டே பல் தெளிவான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா அடைச்சபடி காம்பு பார்த்தீங்கன்னா காம்பு ஒன்றரை ஒன்று நீஞ்சு இஞ்சி நீளத்துக்கு நல்ல காம்பு பருவட்டில் ஒரு ஈத்து மாடு மூணு ஈத்து நாலு ஈத்து மாடு போட்ட மாடு எப்படி இருக்குமோ அதே காம்பு மடி ஓசில் அனைத்து பொறுப்பு உண்டு. தெளிவான ஒரு தலையீத்து ரெண்டு பல், தெளிவான தலையீத்து ரெண்டு பல் சிந்து கிடரி காலக்கன்று போட்டு இன்னையோட அஞ்சு நாள் ஆகும். தெளிவான கன்று காலக்கன்று. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு, கறவைக்கு ஒழுக்கம். இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா கன்று போட்டு அஞ்சு நாளில் கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு சாயந்தரம் மூணு ஏழு லிட்டர் பால் கறக்குறாங்க. அஞ்சே நாளில் தலைச்சண்டை. இன்னும் நம்ம நல்லா பாங்கு பார்த்தா ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர், ஒரு நாளைக்கு சாப்பிட்டு அஞ்சு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் பால் கண்ணுக்கு போக எதிர்பார்க்கலாங்க. நல்லா தெளிவான மாடு, நல்ல நைஸ் தோல் நைஸில் சுழி சுத்தமான மாடு, தோல் நைஸில் நல்ல காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து மாடு தோணும், ஈத்து மாடு தோற்று போயிருங்க. காம்புலையோ மடிகாம்புலையோ மடி பார்த்தீங்கன்னா பீச்சில் சப்புன்னு மடி இருக்கிற இடம் தெரியாமல் மத்தி போயிருங்க. அது மாதிரி தெளிவான மாடு, நல்ல ரெண்டு பல்ல ஒரு குணமாக வேணும், லேடிஸ் ஃபீச்சர் மாதிரி வேணும், ஒரு தெளிவான மாடாக வேணும், ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருப்பீங்க, நல்ல மாடாக வேணும், வெயில் தாங்குற மாதிரி வேணும். மாடு நல்லா தவிடு தாலி தவிடு அருமையாக எடுத்துக்குதுங்க. நல்ல கிடேரி அருமத்து கிடேரி தீனி தண்ணிக்கு நம்ம நல்லா தே அருமையாக கா கறவைக்கு பார்த்திங்கன்னா அதேமாதிரி பொட்டாட்ட தெளிவான மாடு. கறவைக்கு ஒரு துளி கால் எடுத்துக்காது. கறவை நம்ம கறந்த வீடியோ பார்த்திங்கன்னா பால் தெரியுங்க, ரெண்டு குண்டா பால் நம்ம க கறந்தாங்க. அந்த மொதல் குண்டா கறவை பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை லிட்டர் பாலுங்க. அடுத்து பார்த்தா ரெண்டு லிட்டர் பால் பார்க்குங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக கற வெயிலில் வரனால லேட்டாக கறந்தாலும் கொஞ்சம் பால் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்திருக்குங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல ஒழுக்கமான மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல குற்றம் இல்லாமல் குற்றம் இல்லாமல் சிந்து கிடேரி வேணும். அது குணமாக கறக்கிற மாதிரி வேணும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணும் கற வயசானவங்க கூட கறக்கலாங்க. அவ்வளோ தலையத்திலே நல்ல குணவனத்தில் தெளிவான கிடேரி. ஆனால் நல்ல கிடேரியே வேணும். குணவனத்தில் வந்து கிடேரி தேர்வு நம்ம தேர்வு. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த கிடேரி விற்பனை விலை இருக்கிற வந்து தீரன் கேட் ஃபார்ம் கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்தின கிராமத்துக்கு. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும், கொண்டாந்து உங்கள் ஏ நம்ம நூற்றம்பது கிலோமீட்டர் சுற்று வரத்தில் கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு பணம் வாங்கிக்கிறாங்க. மடி பார்த்தீங்கன்னா எங்கடா மடி நினைக்கிறேன், மடி அடைச்ச மடி, அடைச்ச மடியில் நே நல்ல மடிகள். இன்றைய சூழ்நிலை காலையில் நாலு சாயந்தரம் மூணு ஏழு லிட்டர் பால் கறக்குறாங்க. நீங்கள் நல்லா போய் தாலி தேய்ச்சி நல்லா பாங்கு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் நேரம் ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஆனால் நல்ல கிடையே வேணும், குணவனமாக வேணும்னா இந்த கிடையை தேவை நம்ம தேவை. நன்றி.